செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு எல்லாம் ஃப்ரெஷ்அப் ஆகி கிளம்பி வெளியில் வரைக்கும் 6 மணி ஆயிடுச்சு. கரெக்டாக சாமி கும்பிட்டுட்டு காரெல்லாம் வந்து ரெடி ஆக்கிட்டாங்க அண்ணா. நாங்கள் எல்லாருமே கிளம்பி இன்றைக்கி சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவிலுக்கு தான் போகிறோம். கேரளாலே ரொம்ப ஃபேமஸான கோவில். டக்குன்னு யாரை கேட்டாலும் ஞாபகத்துக்கு வர்றது சபரிமலை ஐயப்பன், அடுத்து சோட்டானிக்கரை பகவதி அம்மன். நான் கல்யாணம் ஆனது இந்த கோயிலுக்கு போனதே இல்லைன்னு சொல்லவும் நாங்கள் கூட்டு போகலையான்னு எங்கள் அக்காவே ஆச்சரியப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் டக்குன்னு இன்றைக்கி கிளம்பியாச்சு எல்லோரும் காரில். பார்த்தீங்கன்னா போகும்போதே ஒரு சாமி பாட்டை போட்டு அப்படியே ப்ளசண்ட்டாக கிளம்புனோம். அப்படியே கடல் பக்கம் பார்த்தீங்கன்னா சன் லைட்டாக அப்படியே ரைஸ் ஆகி வந்துட்டு இருந்துச்சு. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. கேரளாவில் ஃபுல்லாக அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த சர்ச்சில் வந்து கிறிஸ்மஸ் செலப்ரேஷன் பண்ணதெல்லாம் இருந்துச்சு. சூப்பர் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறக்கே. சோட்டானிக்கரை பகவதி அம்மன் டெம்பிளை வந்து நம்ம வந்து நெருங்கிட்டோம்.
சோட்டானிக்கரை பகவதி அம்மனுடைய சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா பில்லி, ஏவல், சூனியம், மனநோயை தீர்க்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் இந்த அம்மா சரி செய்வாங்க. பகவதி அம்மன் மேலே ஒரு பகவதி அம்மன் இருக்காங்க, கீழ்காவு பகவதி அம்மன் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. மேலே இருக்க பகவதி அம்மனை பக்தர்கள் அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா அப்படின்னு சொல்லி கும்பிட்றாங்க. அதாவது நாராயணனும் நானே, நாராயணியும் நானே அப்படிங்கிற பொருள்.
பராசக்தி ஜோதியுருவில் நின்று மும்மூர்த்திகளும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் காட்சியளித்த இடம்தான் இந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில். கேரளாவில் பெண் சபரிமலை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப பிரபலியமான இந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில் ஒரு நாளைக்கு 3 ரூபத்தில் காட்சியளிக்கிறாங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வெண்ணிற ஆடையில் சரஸ்வதியாகவும், மாலை நேரத்தில் லட்சுமி தேவியாகவும், இரவு நேரத்தில் காளி தேவியாகவும், மதியம் உச்சகால பூஜையிலும் இரவு உச்சகால பூஜையிலும் மகா காளியாக காட்சியளிக்கிறாங்க. மேலே இருக்க பகவதி அம்மன் மாதிரி கீழே ஒரு பகவதி அம்மன் இருக்கிறாங்க. அவங்க பத்திரகாளி அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல தான் பில்லி, சூனியம், ஏவல், மனநோயை தீர்க்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்ற இடம் தாங்க இந்த இடம். இந்த இடத்த பார்த்தாலே தெரியும் இந்த கோவிலே முன்னொரு காலத்தில் வந்து காடாக இருந்து இப்போ கோவிலாக மாறி இருக்குங்கிற அளவுக்கு தாங்க இருக்கும். இந்த இடத்துல கீழ்காவு பகவதி அம்மன் அப்படின்னு சொல்கிற பத்திரகாளி அம்மன் இடத்துல குருதி பூஜை நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல இன்னொரு சிறப்பான விஷயம் வெடி வழிபாடு அப்படின்னு. நம்ம ஏதாவது ஒரு நேர்த்திக்கடன் முடிச்சுட்டு நம்ம வந்து இந்த இடத்துல பணம் கட்டணும் அப்படின்னா வெடி வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வெடி வெடிக்கிறாங்கங்க. நம்ம காசை வந்து அங்கே வச்சிட்டா போதும், இந்த வெடி வெடிக்கிறாங்க. இந்த சவுண்டு வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ராசி நட்சத்திரக்கும் எந்த மரம் அப்படிங்கிறதும் ஒரு போர்டில் வந்து எழுதி போட்டிருக்காங்க. பல சிறப்பு வாய்ந்த இந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவிலுக்கு ஒரு முறை நீங்கள் சென்று பாருங்கள். இது வந்து எர்ணாகுளம் மாவட்டத்தில் தான் இருக்குது. சோட்டானிக்கரைங்கிற இடத்துல பகவதி அம்மன் வந்து காட்சியளிக்கிறாங்க. முன்னாடி துலாபாரம் கொடுக்குற இடமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் இந்து சமயத்தினர் வந்து அழகாக வந்து வழிபடுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ்னால் இந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில்.
விழாக்கள்னு பார்த்தீங்கன்னா கீழ்காவு பகவதி அம்மன், அந்த பத்திரகாளி அம்மனுக்கு வந்து குருதி பூஜை முந்திலாம் வந்து வெள்ளிக்கிழமை மட்டும் தான் நடக்கும். இப்போயெல்லாம் வந்து தினமுமே வந்து நடத்துகிறாங்க. இந்த குருதி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு தீர்த்தம் மாதிரி எப்பயுமே கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த தீர்த்தத்தை வாங்கி நம்ம அங்கனே வந்து பிரசாதமாக நம்ம குடிச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வாங்கிட்டும் வரலாம். வீட்டு ஃபுல்லாக சுற்றி தெளிச்சு விடலாம். நமக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நடக்கும். எந்த ஒரு கெட்ட சக்திகளும் கெட்ட விஷயங்களும் நம்ம வீட்டுக்குள்ளே நுழையாத அளவுக்கு பாதுகாத்து வருவாங்க நம்மளுடைய பகவதி அம்மன். மேலே இருக்க பகவதி அம்மன், கீழே இருக்க பத்திரகாளி அம்மன் ரொம்ப தூரம் இல்லை, ஒரு கொஞ்சம் படிக்கட்டு தான். அழகாக இறங்கி நீங்கள் போய் கும்பிட்டுட்டு வரலாம். உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து கேரளா மாநிலத்தில் சபரிமலை ஐயப்பன் எப்படி பிரபலியமானதோ அதே மாதிரி பிரபலியமான சோட்டானிக்கரை பகவதி அம்மனையும் நீங்களும் வந்து சென்று தரிசிக்கணும். வெளியில் ஒரு 11:30க்கெலாம் வந்தோம். குட்டீஸ் எல்லாம் பசிக்குது அப்படின்னு சொல்லவும் டக்குன்னு நாங்கள் அங்கேயே ஒரு ஹோட்டலில் வந்து தோசை, சட்னி, சாம்பார் இதெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். அதாவது ஆக்சுவலி லஞ்சு தான் ரெடி ஆகிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசை தான் இருக்குது, சப்பாத்தி இருக்குது அப்படிங்கவும் நாங்கள் இதை ஆர்டர் பண்ணோம். கேரளாவில் நீங்கள் எந்த ஹோட்டல் போனாலும் இந்த பட்டை தண்ணி வச்சுருப்பாங்க, ரெட் கலரில் இருக்கும், ரொம்ப ஹாட்டாக இல்லாட்டி வாமாக இருக்கும். அடுத்து நாங்கள் வீட்டுக்கு வந்தோடனே மதியம் லஞ்சுக்கு வந்து சூடாக சாப்பாடு வச்சுட்டு அடுத்து கொஞ்சமாக ரசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசம் வைக்க ஆரம்பித்தாச்சு. அத்தை சாப்பாடு வச்சாங்க, நான் ரசம் வச்சேன். அடுத்து வந்து இந்த சிக்கன் வந்து ஊற வச்சுட்டு போயிருந்தோம், ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்துச்சு. அதை எடுத்து சோம்பேறி சிக்கன் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி வந்து டக்குன்னு பண்ணியாச்சு. சாப்பாடு ரசத்துக்கு இந்த சிக்கன் வந்து ரொம்பவே சைடிஷ் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கிரேவி மாதிரி பதத்துக்கு வந்துருச்சு. வெறும் சக்கரா சிக்கன் பொடியும் இந்த சிக்கனும் கொஞ்சமாக உப்பு இஞ்சி பூண்டு விழுது கலந்து வச்சது, அதை அப்படியே வந்து வேக வச்சு அப்படியே லாஸ்ட்டாக நல்லெண்ணெய் ஊற்றி இறக்குனா போதும். அடுத்து வந்து பன்னீர் 65க்கு வந்து பன்னீர் வந்து கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருந்தோம். அதையும் வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து அதையும் செஞ்சாச்சு. இந்த பன்னீர் 65 இப்படி சாப்பிடக்கூடாது, எண்ணெயில் போட்டு டீப் ஃப்ரை இல்லை மசாலா மாதிரி வச்சு சாப்பிடணுங்கிறாங்க. குட்டீஸ் இன்றைக்கி ஆசைப்பட்டு கேட்டாங்க அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக செஞ்சு கொடுத்தாச்சுங்க. அன்றைக்கி பன்னீர் பிரியாணி செஞ்சதில் மிச்சம் இருந்த பன்னீரை செஞ்சாச்சு. KFC சிக்கனும் வந்து நேற்று போட்டது போக மிச்சம் இருந்துச்சு. வந்தோடனே அத்தை அத்தை நீங்கள் செஞ்சு தாங்கன்னு குட்டீஸ் எல்லாம் கேட்கவும் செஞ்சு தந்தாச்சு. நேற்றை விட ஒரு நாள் நல்லா ஊறினதுனால சூப்பரான டெக்ஸ்சரில் இருந்துச்சு. அத்தை வெஜிடேரியனால் அவங்களுக்கு தக்காளி தொக்கும் உருளைக்கிழங்கு வறுவலும் செஞ்சு அவங்களுக்கு லஞ்சாக வந்து கொடுத்தாச்சுங்க. செவ்வாய்க்கிழமை ஃபுல் டே இப்படி தாங்க போச்சு. பாய்.